ஈரானின் கிஷ் தீவு அருகே சிக்கி தவிக்கும் Kanyakumari யை சேர்ந்த 650க்கும் மேற்பட்ட இந்திய மீனவர்களை பாதுகாப்பாக மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று VijayVasanth MP வெளியுறவு அமைச்சகத்தை வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியுறவு அமைச்சகத்தின் இணைச் செயலர் ஆனந்த் பிரகாஷை நேரில் சந்தித்து முறையான கடிதத்தை அளித்தார். அப்போது உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்களின் பற்றாக்குறையால் மீனவர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இது அவர்கள் மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி இருப்பதாகவும் எடுத்துரைத்தார். இஸ்ரேல் ஈரான் போரை தொடர்ந்து அதிகரித்து வரும் பதட்டங்கள் அவர்களது பாதுகாப்பின்மை உணர்வை தீவிரப்படுத்தி இருப்பதாகவும் இதனால் Kanyakumari யில் உள்ள மீனவர்களின் குடும்பத்தினர் ஆழ்ந்த துயரத்தில் இருப்பதாகவும் VijayVasanth MP தெரிவித்துள்ளார். ஈரானில் உள்ள இந்திய தூதரக அதிகாரிகள் மீனவர்களை நேரில் சென்று பார்வையிட்டு அவர்களின் நிலையை மதிப்பீடு செய்துள்ளதாக குறிப்பிட்ட VijayVasanth, இந்த குழுவின் தற்போதைய தொடர்பு புள்ளியாக ஆண்டனி சாஜு என்பவர் நியமிக்கப்பட்டிருப்பதையும் சுட்டிக்காட்டினார். நிலைமை மோசமாகி வருவதை கருத்தில் கொண்டு உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய தேவைகள் அவர்களுக்கு கிடைப்பதை உறுதி செய்யவும் அவர்களை பாதுகாப்பாக மீட்டு இந்தியாவிற்கு அழைத்து வர நடவடிக்கை எடுக்கவும் அவர் வலியுறுத்தினார். இந்த மனிதாபிமான நடவடிக்கைகள் சிக்கித் தவிக்கும் மீனவர்களுக்கும் அவர்களை நினைத்து வருந்தும் குடும்பங்களுக்கும் மிகுந்த நிம்மதி அளிக்கும் என்றும் VijayVasanth தெரிவித்துள்ளார்.